ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீம் முக்தா குந்தேந்து கௌரீம் மணிமயமகுடாம் ரத்னதாடங்கயுக்தாம் அக்ஷஸ்ருகே புஷ்பஹஸ்தாம் அபயவரகராம் சந்திரசூடாம் த்ரிநேத்ராம் நானா நானாலங்காரயுக்தாம் சுரமகுடமணி த்யோதித ஸ்வர்ணபீடாம் சானந்தாம் சுப்ரசன்னாம் திரிபுவன ஜனனீம் திரிபுவன ஜனனீம் திரிபுவன ஜனனீம் சேதசா சிந்தயாமி. சோடசாட்சரியினுடைய மூலமந்திரத்தினுடைய தியான ஸ்லோகம் இது. அம்பிகையினுடைய எல்லா வர்ணனைகளும் இதில் அடங்கியிருக்கும். போன தடவை வந்து காருண்ய விக்கிரகாயை நமக, அதாவது அம்பிகை வந்து கடு கருணையினுடைய வடிவம், அவள் கருணையினுடைய சாகரம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தோம். நிறைய எடுத்துக்காட்டுகளும் பாஷ்யத்திலிருந்து சொன்னோம். அதனுடைய கண்டினியூவேஷனாக தாயுமான சுவாமியினுடைய ஒரு பாடல்களையும் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா எல்லா இறைவனுமே வந்து கருணையினுடைய வடிவம் தான். வடிவத்துல தான் வித்தியாசம் இருக்கே தவிர அந்த பர தத்துவத்துல எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால எந்த கிரந்தங்களை எடுத்தாலும் இறைவனுடைய கருணைங்கிற அந்த ஒரு இது வந்து தன்மை வந்து நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்கு. பன்மாலை பகுதி அப்படிங்கிற பகுதியிலேருந்து ஏழாவது பாடலை நம்ம எடுத்துக்கிறோம் இப்போ. உற்ற துணை நீ அல்லால் பற்று வேறொன்று உன்னேன் பன்னான் உலகத்து ஓடி ஆடி கற்றதும் கேட்டதும் இதனுக்கு ஏதுக்கும் கற்பதும் கேட்பதும் அமையும் காணாநீத நல் துணையே காணாநீத தல் நல் துணையே அருள் தாயே இன்பமான நாதாந்த பரம்பொருளே நாரணாதி சுற்றமுமாய் நாரணாதி சுற்றமுமாய் நல் அன்பர் தமை சேய் ஆக தொழும்பு கொளும் கணா கனாகனமே ஜோதி குன்றே, அதாவது திவ்ய விக்கிரகாயை நமக இல்லையா? காருண்ய விக்கிரகா, திவ்ய விக்கிரகா, ஸ்வர்ண கர்ப்பா எல்லாம் ஒரே அர்த்தத்துல வரக்கூடியதுதான். அதனாலதான் கனாகணமே ஜோதி குன்றே, ஜோதியின் அண்ணாமலையாரனுடைய வடிவம் அந்த ஜோதி குன்று. அதே மாதிரி திருமந்திரத்துல ஒரு பாட்டு எடுத்தோம்னா, உருவம் நினைப்பவர்க்கு உள் உறும் ஜோதி, உருவம் நினைப்பவர் ஊழியும் காலவர் உருவம் நினைப்பார் உலகத்தில் யாரே. உருவம் நினைப்பவர்க்கு உள் உறும் ஜோதி, உருவம் நினைப்பவர் ஊழியும் காண்பர், உருவம் நினைப்பர் உம்பரும் ஆவர், உருவம் நினைப்பார் உலகத்தில் யாரே. அர்த்தமாக சிவ சக்தி திருவருளை, அந்த பர தத்துவத்தை இடைவிடாது தன் மனதே சிந்தித்திருப்பவர்க்கு பக்தியோடு அவரது உள்ளத்தில் உள்ள மாசு அல்லது குற்றம், அந்த குற்றமானது அகன்று இருள் கெட்டு ஒளியாய் மாறும். எல்லாரும் இருள், அறியாம இருள்ல தான் இருக்கும். அது ஒளியாய் மாறணும்னா அந்த இறைவனுடைய கருணை வேண்டும். நம்மளால செயல்பட முடியாது. அத்தகை மரணத்தையும் வெல்வர் இல்லையா? மிருத்யவே ஸ்வாஹா மிருத்யவே ஸ்வாஹா, மரணத்தையும் வெல்லக்கூடிய ஒரு சக்தி அந்த இறை தத்துவம் நமக்கு தரும். தேவ சரீரமும் கிட்டும். வேணும்னா தேவ சரீரம் கூட எடுத்துக்கலாம். தேவ சரீரத்துக்கு ஆசைப்படுறவாளுக்கு தேவ சரீரமும் கிடைக்கும். அந்த கருணை வடிவம் உணர்ந்து பயனடைய வேண்டுதல் மிக மிக அவசியம். நம்முடைய அல்டிமேட்டமே அதுதான். இந்த சத்சங்கத்தோடைய ஒரு கோட்பாடு, ஒரு நோக்கமே என்னன்னா, இப்படியே கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அல்ல. அதன் மூலமாக அந்த பரதத்துவத்தினுடைய கருணையின் வடிவமாக அவருடைய பதத்தை அடைய வேண்டும். அது இன்னைக்கா நாளைக்கா எப்போங்கிறது நமக்கு தெரியாது. அவர்களுடைய வினை பயனுக்கேற்ப அது நடக்கும். அதுதான் தீர்மானமாக இங்க நம்ம பார்க்கிறோம். அந்த கருணை வடிவம் உணர்ந்து பயனடைய வேண்டுதல் மிக அவசியம். ஷியாமளா தண்டகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சந்ததோத் எத்தையே, சந்ததோத் எத்தையேனா எப்பொழுதும் கருணையினுடைய வடிவமாக இருப்பவள் அந்த மகாகவி காளிதாசனுடைய சியாமளா தண்டகத்தில் இடம்பெற்றிருக்காள். ஸ்வ அடுத்த ஸ்லோகமாக நூத்தி ஐம்பத்தி நாலு அன்னையினுடைய லாவண்யத்தை சொல்லக்கூடியது காந்தாயை நமக.
அதாவது ஸ்வர்ண கர்ப்பாயை நம, அப்படியே ஸ்வர்ணத்தினுடைய செழிப்பு அம்பாள். அனைவருடைய மனதையும் கவர்ந்து இழுக்கும் வடிவத்தை உடையவள் அந்த அன்னை காந்தாயை நம. லாவண்யத்தை பத்தி நாற்பத்தி எட்டு ஸ்லோகம் நம்ம சொல்லியிருக்கோம். லலிதா சஹஸ்ரநாமத்துல பாஷ்யம் சொன்னப்போ நாற்பத்தி எட்டு ஸ்லோகத்துல வெறும் லாவண்யத்தை பத்தி மட்டுமே. காந்தாயை நமக லலிதா சகஸ்ரநாமத்துல முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது நாமமும் இதே மாதிரி காந்தாயை நமகான்னு இருக்கு. பாஷ்யமாக அளவற்ற அழகுடன் இல்லையா, அழகு அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்துதான் அழகுங்கிறது. அளவற்ற அழகுடன் அனைவருக்கும் ஒரு மன கவர்ச்சி அல்லது ஈர்ப்பை ஏற்படுத்தி ஏக்கத்தை ஏற்படுத்துவள். ஏற்படுத்தினா என்னது? அம்பாளை நம்ம அடைய மாட்டாமோ? ஏன்னா சௌந்தரிய லகரியிலே ஸ்லோகம் இருக்கு, தேவ ஸ்திரீகளுக்கே அம்பிகையினுடைய அந்த லாவண்யத்தை பார்த்து அம்பா கிட்ட பக்கத்துல போய் நிற்க மாட்டோமா, கொஞ்சம் உக்காந்துக்க மாட்டோமா அப்படின்னு ஆசைப்படுவானாம். ஆனா அந்த கோட்டையானது ஒரு லெவலுக்கு மேல உள்ள வந்து விட மாட்டேங்கிறதான். ஸோ அதற்காக அவர்கள் மீண்டும் மீண்டும் தவம் செய்து அன்னையினுடைய சமீபத்தை அடைவதற்காக அவங்க வந்து தவம் செய்வதாக சௌந்தரிய லகரியில ஒரு பாட்டு இருக்கு. சோ ஏக்கத்தை ஏற்படுத்துபவள் வித்ருமாபாயை நமக. லாவண்யத்தை பத்தி சொல்றப்போ வித்ருமாபாயை நமகான்னு லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கு. இது ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தமாக மதன கோபால வடிவம் உடையவள் அந்த அன்னை. சோபனாயை நமக, ஆ சோபனாயை நமக. ஒரு சோபனாவும் இருக்கு, முன்னாடி ஒரு ஆ போட்டு ஆசோபனாயை நமகன்னு ரெண்டு நாமம் லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கு. கதாச்சிதாத்யா லலிதா பும் ரூபா கிருஷ்ண விக்கிரஹ திரம்சநாத வினோதேன கரோதி விவசம் ஜகத். அதாவது பராசக்தி இருக்கா இல்லையா, அவள் எப்பொழுதாவது தன்னுடைய தமையன் இருக்கா இல்லையா கிருஷ்ண ரூபம், அதில் அவதரித்து தன் வேணுகானத்தினால் இந்த ஜகத்தை பிரபஞ்சத்தை மெய் மறந்த ஆனந்தத்திலே ஆழ்த்துகிறாள். இதுவும் இந்த காந்தாயைக்கு உள்ள பாஷ்யமான ஒரு இது என்று எங்க சொல்றான்னா திரிபுராதானிய உபனிஷத், அந்த உபனிஷத்துல இந்த வாக்கியமானது கூறப்பட்டுள்ளது. கதாச்சிதாத்யா லலிதா பும் ரூபா கிருஷ்ண விக்கிரகா திரம்சநாத வினோதேன கரோதி விவசம் ஜகத்து. எல்லா உருவமும் ஒண்ணு, முதலே நம்ம சொல்லிட்டோம். ஒண்ணுக்கு ஒண்ணு நம்ம இணைந்து வரும் பொழுது இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க நம்ம எடுத்துக்காட்டு காண்பிப்பது ஒரு எப்பொழுதுமே ஒரு சொற்பொழிவுல ஒரு சாதாரணமாக நடக்கக்கூடியது. அம்பாள பேர் சொல்றப்போ வைஷ்ணவி, விஷ்ணு ரூபிணி, நாராயணி என்று அந்த விஷ்ணு பெருமானுடைய இணக்கத்தை, அந்த ஒரு கனெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அதை சொல்லக்கூடிய பல பல நாமங்கள் லலிதா சகஸ்ரநாமத்திலும் இருக்கிறது. அம்பாளுக்கு வந்து அந்த காந்தாயை சொல்றப்போ சாரு ரூபாயை நமகான்னு இருநூத்தி நாற்பத்தி ஓராவது நாமம் லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கு. காந்தியை நமகான்னு நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நாமமும் இதே லாவண்யத்தை பற்றி கூறுவதா இருக்கிறது. அபிராமி பட்டரும் தன்னுடைய எழுபத்தி மூணாவது பாட்டுல ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண் இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீரான் கோன் சடைமேல் வைத்த தாமரையே. ரொம்ப அழகான பாட்டு அவர் ஒண்ணுது. ரொம்ப அபிராமி பட்டரை பத்தி சொல்றப்போ ரொம்ப அழகான அந்த பாட்டுகள் எல்லாமே இருக்கும். நாணங் நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரமும் அபிராமவல்லி அடியினை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன்சயனும் பொருந்து தமனிய காவினில் தங்குபவரே. எல்லாமே வந்து அம்பிகையினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இன்னொரு பாட்டு, தாமம் கடம்பு படைபஞ்ச பாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடிகள் செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோ இரண்டு நயனங்களே. அம்பிகையினுடைய எல்லா பாட்டிலையும் ஏதாவது ஒரு லாவண்யத்தை சொல்லி அந்த லாவண்யத்தை புகழ்ந்து பாராட்டி அந்த அம்பிகை என்னை பா காப்பாற்றுபவள் அப்படிங்கிற அந்த ஒரு பாடலும் வரும், பொருளும் வரும். இதே மாதிரி மகாதேவ மாலை அப்படிங்கிற அந்த கிரந்தத்திலையும் இறைவனுடைய அந்த அழகு வடிவத்தை நயன ஒரு நளினத்தையும் நமக்கு நிறைய இடத்துல சொல்றா. வான்காணா அப்படிங்கிற ஒரு பாட்டு. வான் காணா மறை காணா மலரோன் காணான் மால் காணான் ருத்திரனும் மதித்து காணான் நான் காணா இடத்ததனை காண்பேம் என்று நல்லோர்கள் நவில்கின்ற நலமே. வேட்கை மான் காணா உளக்கமலம் மலர்த்தா நின்ற வான் சுடரே ஆனந்த மயமே. ஈன்ற ஆண் காணா இளம் கன்றாய் அலமலன் தேங்கும் தேங்கும் அன்பர்தமை கலந்து கொளும் அமலத்தேவே. அம்பாள் எப்படிப்பட்டவள், பரதத்துவம் எப்படி இருக்குன்னா, விண்ணுலகங்களும் வேதங்களும் அறியாதவனும் பிரம்மனும் திருமால் ருத்திரன் முதலிய மும்மூர்த்திகளும் கணித்து அறிய இயலாதனும் இயலாதவனும் நான் என்ற அகங்காரம் அழிந்த இடத்தில், எங்க வரா, நான் என்ற அகங்காரம் அழிந்த விடத்தில் அதனை அருளால் அறிவோம் என்று நற்குணம் பொருந்திய ஞானிகள் கூறும் நன்மையாகிய பொருளாகவும் அசைகின்ற உலகியல் மயக்கம் சிறிதும் பொருந்தாத மன தாமரையை மலரச் செய்கின்ற வான் சுடராகவும் பேரின்ப மயமானவனாகவும் தாயை கண்டு அடைய இயலாத பசுங்கன்று போல. நம்முடைய ஏக்கமே அங்கதான். தாயை கண்டு அடைய இயலாத பசுக்கன்று போல சுழன்று ஏங்குகின்ற அடியவர்களை கலந்து கொள்கின்ற தூய்மையானவன் அந்த மகாதேவ தத்துவம். அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ஆழமாக நாம் செல்ல வேண்டும். பக்தியில ஆழப்படுத்தும் பொழுதுதான் ஒவ்வொரு கிரந்தமும் அதை தான் சொல்றது. நம்ம மேலெழுந்த வாரியாக சூப்பர்பிஷியலாக ஒரு மந்திரத்தை சொல்றதோ இல்லை ஒரு கோயிலுக்கு போறதோ அல்ல. அங்க அது ஆரம்ப நிலையாக இருக்கும். அந்த ஆரம்ப நிலையில நாம் ஆழப்படுத்தும் பொழுது இறைவன் கிட்ட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா, ஏன்னா நாம ஒரு அடி எடுத்து வைக்கும் போது இறைவன் நம்மை நோக்கி இரண்டு அடி எடுத்து வைப்பதாக முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஸோ நாம ஒரு அடி எடுத்து வைக்காம அங்கிருந்து நமக்கு வந்து கால் வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதற்காக தான் இத்தனை கிரந்தம், இத்தனை அடியார்களுடைய உரை எல்லாத்தையும் நம்ம மாறி மாறி படிக்கிறப்போ ஏதாவது ஒண்ணுல நமக்கு வந்து மனசு வந்து அதில் லயித்து போகாதா அப்படிங்கிறதுக்காக தான் நாமளும் நம்முடைய சத் சங்கத்தில் நிறைய பேருடைய பேச்சுக்கள் நம்ம கேட்கிறோம். ஒவ்வொருத்தருடைய உரை கேட்கும் பொழுது நமக்கு உள்ள வந்து ஒரு பக்தியினுடைய ஒரு சின்ன ஒரு தாக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி ஆனந்த லகரியில இருக்கக்கூடிய ஒரு பாடலும் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். ஆனந்த லகரி தெரியும் இல்லையா? லகரி அப்படின்னாலே அலைகள்னு அர்த்தம். ஸோ ஆனந்தத்தினுடைய அலைகள் அது நம்ம என்னன்னு பார்க்கலாம்.
பதினாலாவது பாட்டு இந்த பாட்டு. ஸ்புரன் ஸ்புரன் நானா ரத்ன ஸ்படிகமயி பித்தி பிரதிபல த்வதா ஆகாரம் சஞ்சத் சசதர கலாசௌ சிகரம் முகுந்த பிரம்மேந்திர பிரபிருதி பரிவாரம் விஜயதே தவ ஆகாரம் ரம்யம் திரிபுவன மகாராஜ கிருஹிணி. அம்பிகை எப்படிப்பட்டவள்? பிரகாசிக்கிற பலவித ரத்னங்கள் இழைத்த ஸ்படிகத்தினால் செய்யப்பட்ட சுவர்களில் பிரதிபிம்பிக்கும் உன்னுடைய ரூபம். அம்பாளுடைய ரூபம் அவள் இருக்கக்கூடிய அந்த மணித்வீபத்தில் இருக்கக்கூடிய ரத்னமயமான சுவர் சுவர்களில் பிரதிபலிக்கிறதாம். அப்ப அம்பாளுடைய தேஜோவதி ரூபம் எப்படி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உன்னுடைய ரூபத்தை உடையதும் சோபிக்கிற சந்திர கலையோடு கூடிய மாளிகையின் உப்பரிக்கையுள்ளதும். அம்பாள் மட்டும் அழகு கிடையாது, அம்பாளுடைய இருக்கக்கூடிய அந்த வாசஸ்தலமும் இருக்கு. மகாவிஷ்ணு பிரம்மா தேவேந்திரன் முதலிய பரிவாரங்களோடு கூடினதுமான உன்னுடைய வாசஸ்தலமானது, இருப்பிடமானது மூவுலகங்களுக்கும் மகாராஜராயுள்ள பரமேஸ்வரருடைய பத்னியே மிகவும் உத்கிருஷ்டமாக விளங்குகிறது. காந்த ரூபமுடைய அம்பிகை வசிக்கும் மாளிகையின் சுவர்கள் ரத்னம் பதித்து ஸ்படிகத்தினால் நிர்மாணம் செய்யப்பட்டிருப்பதால் அங்கே வீற்றிருக்கும் பரதேவதையின் ரூபம் எல்லா பக்கங்களிலும் பிரதிபலிக்கிறது. மிக்க உயரமுள்ள இம்மாளிகையின் மாடி ஸ்தூபியில் சந்திரன் பிரகாசிக்கிறான். லோகநாதர்களான பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலானவர்கள் இம்மாளிகையில் அம்பிகைக்கு பரிவாரமாக இருந்து பணிவிடை புரிகின்றனர். எல்லா லோகங்களும் அடங்கிய பிரபஞ்சத்திற்கே சக்கரவர்த்தியாகவிருக்கும் பரமேஸ்வரருடைய பத்னி. யாருடைய பத்னி? சக்கரவர்த்தியாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரருடைய பத்னியாய் மகாராணி ஸ்தானம் வசிக்கும் அம்பாளுக்கு இவ்விதமான ரம்யம் நியாயமல்லவா அப்படிங்கிறார். ஏன்னா அந்த பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அந்த தன்மை வந்து இப்ப நம்ம சூரியனை வந்து ஒரு கண்ணாடியில பிடிக்கிறோம் வச்சுக்கோ, அது பிரதிபலித்து போகிறது. காரணம் என்ன? அந்த பிரகாசம்.
அதுபோல சகஸ்ர கோடி சூரிய சம்யுக்த பிரகாசாயை நமகான அம்பாளுக்கு லலிதா ஸ்தோத்திரத்துல பேரு. ஆயிரம் கோடி சூரியர்கள் ஒரே நேரத்துல பிரகாசமா இருந்தா எப்படி இருக்குமோ அதெல்லாம் பார்க்கவே முடியாது. அத போல அது ஒரு ஒப்புமையாக சொல்லக்கூடிய இடம்தான். இதே மாதிரி அம்பாளுக்கு பேர் வந்து முக்தாயை நமகான்னு அழகு லாவண்யத்துக்காக சொல்லக்கூடியது. மந்தஸ்மித சதகம்னு மூகாச்சாரியார் சொன்னதுலையும் இதே மாதிரி அம்பிகையினுடைய காந்த, ஏன்னா நம்மளுடைய ஸ்லோகம் வந்து காந்தாயை நமக, அம்பிகையினுடைய காந்த ரூபம் இருக்கு இல்லையா, அதை எப்படி சொல்றான்னா கற்பூரைஹி அமிர்த, இது மூக பஞ்சசதியில இருக்கக்கூடிய மந்தஸ்மித சதகம். கற்பூரைஹி அமிர்தைஹி ஜகத் ஜனனி தே காமாட்சி சந்திராதபைஹி முக்தாஹார குணைஹி மிருணாள வலை வலலைஹி முக்த ஸ்மித ஸ்ரீயம் ஸ்ரீ காஞ்சிபுர நாயிதே. இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பிகையினுடைய சிறப்பாக பாடக்கூடியது இந்த பாடல். இதற்கு அடுத்த ஸ்லோகம் வந்து காந்தி தூத ஜபாவலி. இதுவும் லாவண்யத்தினுடைய ஒரு சிறப்பு தான். செம்பருத்தி முதலியன ஜபா புஷ்பம் அப்படின்னாலே செம்பருத்தி சிவப்பு கலர். நிறைய இடத்துல ஜபா புஷ்பத்தை வந்து அம்பிகையினுடைய லாவண்யத்துக்கு நம்ம வந்து இணைத்து பார்த்திருக்கோம். செம்பருத்தி முதலிய புஷ்ப வரிசைகளிலும் மிஞ்சக்கூடிய காந்தியை உடையவள் அந்த அன்னை. அதாவது அன்னையினுடைய ரூபத்துல அந்த ஜபா புஷ்பமும் இங்கு உள்ள வருது. இதற்கு நம்முடைய பாஷ்யமாக என்ன சொல்றா அப்படின்னா, யார் தன் ஒளியினால் ஜபா புஷ்ப தொகுதிகளை மங்கும்படி செய்கிறாளோ அவள். ஜபா புஷ்பம் என்பது வெண்ணிறம் கூடிய வர் சிவப்பு வர்ணம் உடையது. இதை போல் நிறம் அமைந்துள்ள ஏனைய புஷ்பங்களும் ஜபா என்ற பதத்தினால் குறிக்கப்பட்டுள்ளன. ஆவளி என்றால் வரிசை. என்ன சொன்னோம் இப்ப நம்ம? காந்தி தூத ஜபாவலிஹி, அதுதானே நாமம். சோ ஆவளி என்றால் வரிசை, அதாவது ஜபா புஷ்பத்தோடு தொடர்புடையதுன்னு அர்த்தம். தொகுதி என்று அர்த்தமும் கொள்ளலாம். பராசக்தியின் காந்திக்கு உவமை இயற்கையிலோ செயற்கையிலோ வேறு இடத்திலோ இல்லை. அது தூய்மை வாய்ந்ததும் பரமானந்த சைதன்யத்தின் பிரகாசமும் ஆகும். அது ஆர்டினரி ஒரு பிரகாசம் கிடையாது. அதனால் ஜபாவளியினுடைய ஒளி மங்கி விடுகிறது என்பது பொருள். நகி மகாந்தோ நீசை ரூபம் ஈயந்தே என்பது நியாயம். நியாயம்னா அதை சொல்லுவான்னு. ஸோ அம்பிகையினுடைய பிரகாசத்தை பார்க்குறப்போ இந்த சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய இந்த புஷ்பங்களுடைய ஒளி கொஞ்சம் மங்கிடுத்தோ அப்படின்னு நினைக்க தோன்றலாம். அதாவது மகிமை வாய்ந்தவர்களுக்கோ வஸ்துக்களுக்கோ உவமைகள் சொல்ல முடியாது. இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த ஜட பொருளை வச்சு அந்த பிரகாசத்துக்கு உவமை சொல்ல முடியாது என்ற அர்த்தமாக நாம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். பாசராரம்ப வேலா சமுத்ரும்ப மான அரவிந்த பிரதித்வந்தவி பாணித்வயே. சியாமலா தண்டகத்துல அம்பிகையுடைய அழக சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுங்க. வாசராரம்ப வேலா சமுத்ரும்பமான அரவிந்த பிரதித்வந்தவி பாணித்வயே. அம்பாளுடைய ரெண்டு கைகளை இப்படி வச்சிருக்காங்க. அதுக்கு எதுக்கு ஈக்குவேட் பண்றான்னா அந்த புஷ்பங்களுக்கு பண்ற. ஜபா குசும பாசுராம் லலிதா சஹஸ்ரநாமத்துல தியான ஸ்லோகத்துல பார்த்திருக்கோம். கதம்ப குசும பிரியா அம்பாளுக்கு பேர் இருக்கு. பாட்டலி குசும பிரியா எல்லாம் அந்த புஷ்பங்களுடைய வெரைட்டில வர்றதுதான். ஜபா புஷ்ப நிபாகிருத்தியை நமக. அதாவது ஈக்குவேட் பண்ண போறப்போ ஜபா புஷ்பமும் ஈக்குவேட் ஆகாது என்று சொல்லலாம். இந்த சௌந்தரிய லகரியிலும் இருக்கு. அதை நம்ம அடுத்த செக்ஷன்ல பார்த்துக்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம்.